குடும்பங்களில் கண்டிப்பா வந்து கலந்துரையாடல்கள் இருக்கணும். ஒரு உடலுக்கு பல அங்கங்கள் இருக்கிற மாதிரி இந்த ஃபேமிலி என்பது என்னன்னா ஒரு தலை, கை, காலு, உடம்பு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அங்கத்தினர் மாதிரி சித்தரிக்கப்படுகிறார்கள். ஃபேமிலியில முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் யார்கிட்ட வந்து அதிக பவர் இருக்கோ அதை வச்சுதான் வந்து எல்லா முடிவுகளும் அந்த குடும்பத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். ஃபினான்ஷியலா நம்ம வந்து குடும்பத்துல வந்து பணம் ரீதியாக, பொருளாதார ரீதியாக நாம் எதிர்கொள்ள வேண்டிய, நாம் செய்ய வேண்டிய செலவுகள் இதெல்லாம் வந்து இன்னொரு சைடு ஒரு ப்ரெஷரா இருக்கும். தனித்தனி நபர்களாக பிரிந்திருந்தாலும் எல்லாரும் ஒன்றாய் சேர்ந்து இசைந்து ஒரே குடும்பமாக ஒரே உயிராக வாழ்வது தான் இந்த ஃபேமிலி. Malai Murasu Pulse நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான தலைப்பு familypressure. நேயர்களே, நம்ம ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஃபேமிலிங்கிறது வந்து ஒரு குழுமம், ஒரு யூனிட். அதுல இருக்கிற அங்கத்தினர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குழுமத்தோட டிஃப்ரெண்ட் காம்பனன்ட்ஸா இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு உடலுக்கு பல அங்கங்கள் இருக்கிற மாதிரி இந்த ஃபேமிலி என்பது என்னன்னா ஒரு தலை, கை, காலு, உடம்பு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு அங்கத்தினர் மாதிரி சித்தரிக்கப்படுகிறார்கள். இப்ப ஏன் இது ரொம்ப முக்கியம்னா, ஒரு ஒரு அங்கமும் தனிப்பட்ட விதத்துல அந்த ஃபேமிலிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது, ஏதோ ஒரு விதத்துல ஃபங்க்ஷனலாகவும் இருக்கு, அட் the same time ஃபேமிலியோட முக்கியமான ஒரு அங்கமாகவும் இருக்கு. இப்படிதான் வந்து ஒரு குழுமமாக வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். தனித்தனி நபர்களாக பிரிந்திருந்தாலும் எல்லாரும் ஒன்றாய் சேர்ந்து இசைந்து ஒரே குடும்பமாக ஒரே உயிராக வாழ்வது தான் இந்த ஃபேமிலி. இப்ப இந்த அடிப்படையான இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, அப்ப நம்ம எப்படி வந்து நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அங்கத்துக்கும் வேற வேற செயல்பாடுகள் செய்தாலும் அவர் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, அவற்றை பேணி பாதுகாக்கிறோமோ, அதே மாதிரி ஃபேமிலியும் நம்ம ட்ரீட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சிஸ்டம்ஸ் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதுல வந்து முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த மாதிரி ப்ரெஷர் வருது, எந்த ஒரு சிஸ்டம்னாலும் கண்டிப்பா அதுல ஒரு ஒர்க்கிங் ப்ரெஷர் இருக்கும். இப்ப இதுல பார்த்தோம்னா ஃபேமிலி ப்ரெஷர்ல ரெண்டு இருக்கு. ஒன்னு வந்து இன்டர்னல் ப்ரெஷர், இன்னொன்னு எக்ஸ்டர்னல் ப்ரெஷர். இப்ப இந்த இன்டர்னல் ப்ரெஷர்னா இந்த ஃபேமிலிக்குள்ள இருக்கிற உறவுகளில் ஏற்படும் விஷயங்கள், ஒருத்தரோட ஒருத்தர் ஒத்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள். முக்கியமா பார்த்தோம்னா இந்த ஃபேமிலியில முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் யார்கிட்ட வந்து அதிக பவர் இருக்கோ அதை வச்சுதான் வந்து எல்லா முடிவுகளும் அந்த குடும்பத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். இப்ப இந்த முடிவுகள் எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குடும்பமும் ரொம்ப ரொம்ப தனித்துவம் வாய்ந்தது. அப்படின்னா ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சமுதாயத்துல இருக்க எல்லா குடும்பத்தோட எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றணுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி அவங்க அவங்க குடும்பத்துக்கு தனிப்பட்ட விதத்துல இது எங்க ஃபேமிலியில ஒரு வழக்கம், இது எங்க குடும்பத்துல ஒரு பழக்கம்னு சொல்லி தனிப்பட்ட விதத்துல அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக் ரூல்ஸ் அவங்க வச்சிருப்பாங்க. இப்ப இந்த மாதிரி இடத்துல வந்து யாருக்கு அதிக கண்ட்ரோல், யார் அதிக பவர் ஹேண்டில் பண்றாங்களோ, அது தந்தையோ தாயோ இல்ல தாத்தா பாட்டியோ யாரா இருந்தாலும் மத்தவங்க எல்லாம் அவங்களோட இசைந்து ஒத்துழைப்பாய் வாழ்வது என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப இந்த மாதிரி இடத்துல இந்த ஒத்துழைப்பையும் இந்த கீழ்ப்படிதலும் இந்த மாதிரி சேர்ந்து வாழ்வதிலும் வந்து சர்ச்சைகள் ஏற்படும் பொழுது அப்பதான் வந்து ப்ரெஷர் ரொம்ப அதிகமாகும். எஸ்பெஷலா ஏன்னா இருக்கிற எல்லாருமே வந்து வேற வேற எண்ண அலைகளோடு வேற வேற வயதினரா இருக்கிறனால, அவர்களுடைய அனுபவங்கள் வேறையா இருக்கிறனால எதிர்பார்ப்புகளும் மாறுகிறது. அப்ப காலத்தின் போக்குல வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் மாறுறனால நிறைய குடும்பத்துல ப்ரெஷர் இருக்கும். இது ஒரு புறம் இருக்கும் பொழுது எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்ஸை பத்தி லைட்டா நம்ம யோசிக்கலாம். எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்ஸுங்கிறது சமுதாயத்தை வந்து குடும்பத்தின் மீது வைத்திருக்கிற எதிர்பார்ப்புகள். குடும்பம்னா இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. ஃபினான்ஷியலா நம்ம வந்து குடும்பத்துல வந்து பணம் ரீதியாக பொருளாதார ரீதியாக நாம் எதிர்கொள்ள வேண்டிய, நாம் செய்ய வேண்டிய செலவுகள், இதெல்லாம் வந்து இன்னொரு சைடு ஒரு ப்ரெஷரா இருக்கும். இந்த மாதிரி பல பல விஷயங்கள் வந்து சமுதாயத்தின் ஊடாய் நாம் வந்து கடமைகள் ஆற்றும் பொழுது அதுலயும் நமக்கு familypressure வரும். நேயர்களே, இதுல 5 முக்கியமான விஷயங்கள் எப்படி நம்ம ஃபேமிலி ப்ரெஷரை சுமூகமா ஹேண்டில் பண்ணலாங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். நேயர்களே, முதல் விஷயம் என்னன்னா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, ஒவ்வொரு சிஸ்டமுக்கும் ஒரு ஹைராக்கி இருக்கு. கண்டிப்பா அந்த ஹைராக்கியை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு ஆஃபீஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒரு ஹெட் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு கீழே ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஒர்க்கிங் ஜென்ரல் பாப்புலேஷன் இருப்பாங்க. இப்படிதான் வந்து ரிப்போர்ட்டிங் நடக்கும். அப்ப மட்டும்தான் வேலை ஒழுங்கா நடக்கும். எல்லாருமே தலைவர்கள் ஆக முடியாது. இதே விஷயம்தான் ஃபேமிலி என்ற குடும்பத்திலையும் ஒரு நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், அது தாயோ தகப்பனோ, அவங்க முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்களா இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வது நம்ம அவங்க கிட்ட பழகுவதிலும் அவங்க சொல்றதை பரிசீலனை பண்றதுக்கும் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. தலைமைத்துவத்தை மதிப்பது அவசியம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், குடும்பத்தில் உள்ள அங்கத்தினர்கள், நான் சொன்ன மாதிரி அந்த குடும்பங்கிறது முழுமையா சேர்ந்து ஒரு உயிரா இருக்கு. பல அங்கங்கள் இருக்கிற மாதிரி யார் எந்த நிலைமையில இருந்தாலும், என்ன மாதிரி வேலை செஞ்சாலும், எந்த மாதிரி ஈடுபாடுகள் குடும்பத்துல அவங்க செலுத்தினாலும் கண்டிப்பா அவர்களை மதித்து குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி நமக்கு வந்து கை முக்கியம், கால் முக்கியம் அப்படின்னு நம்ம வந்து பிரிச்சு பார்த்தோம்னா நம்மளால எதையுமே ஒன்றா ஈடு கொடுத்து செய்ய முடியாதோ, அதே போல குடும்பங்களில் மதித்தல் என்பது ஒரு கட்டாயமாகவே அமைகிறது. நேயர்களே, மூன்றாவது முக்கியமான விஷயம் கம்யூனிகேஷன். குடும்பங்களில் கண்டிப்பா வந்து கலந்துரையாடல்கள் இருக்கணும். அதாவது கலந்துரையாடல்னு சொல்லும்பொழுது ஒருவரை ஒருவர் கேட்கும் போது அதை பொறுமையோடு கேட்கிற ஒரு சுபாவத்தை நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும். ஏன்னா நம்ம ஊர்ல இருக்கிறவங்க பேசுறதெல்லாம் கேட்கறது வந்து எவ்வளவு முக்கியமோ அதை விட குடும்பத்தார் வந்து என்ன சொல்ல வராங்கங்கிறத கேட்கறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
நிறைய சர்ச்சைகள் அவங்க என்ன சொல்ல வராங்க, எதனால அதை சொல்ல வராங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே நம்மளால தவிர்க்க முடியும். நாலாவது முக்கியமான விஷயம், ஃபேமிலியில ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கடமையை ஆற்றுவதில் கண்டிப்பா ஈடுபாடும் கண்ணியமும் செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். இதுல பெரிய வேலை சின்ன வேலை அப்படிங்கிறத காட்டிலும் அவர்கள் அவர்கள் குடும்பத்தில் ஒன்றாய் சேர்ந்து இசைந்து வேலை செய்யணும். இப்போ ஒரு பிள்ளை இருக்காங்கன்னா படிக்கிறதும் விளையாட்டுகளில் ஈடுபடுவதும் அவர்களுடைய வேலையை செய்வதும் வீட்டிலே அவர்கள் என்ன வேலை கொடுத்துருக்காங்களோ அதை செய்வது என்பது அவங்களுடைய பங்களிப்பா இருக்கும். இப்படி தந்தை அவருக்கு ஒரு ரோல், தாய் அவங்களுக்கு ஒரு ரோல், இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து அதை செய்யும் பொழுதுதான் அந்த இடத்தில் இணக்கமும் மரியாதையும் ஒரு நல்ல ஒரு ஈடுபாடும் அந்த குடும்பத்துல ஏற்படுவது கண்டிப்பான நிச்சயமான ஒரு விஷயமாவே அமையுது. கடைசியா நேயர்களே, familypressure நீங்கணும்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு இடத்துல புரிதல் இருக்குதோ அந்த இடத்துல மனசோர்வுகளும் கசப்புகளும் நீங்கி விடுகிறது. நம்ம குடும்பங்களோடு இப்ப நேரம் செலவழிப்பது ரொம்ப கம்மி ஆயிடுச்சு. familypressure தீரணும்னா அதுக்கு பதிலா நம்ம இசைந்து குடும்பமாக நேரம் செலவழிப்பது ரொம்ப முக்கியம். எல்லாம் சேர்ந்து ஒன்னா படம் பார்க்கறதோ, இல்ல எல்லாம் சேர்ந்து ஒன்னா உட்காந்து ஒரே ரூம்ல உட்காந்து மொபைல் பார்க்கறதோ அப்படி கிடையாது. இசைந்து கலந்துரையாடலில் ஈடுபடுவது, நம்ம எதை பத்தி பேசினாலும் நேரம் பேசுவதிலும் நேரம் கழிப்பதிலும் நம்ம செலவிடும் பொழுது கண்டிப்பா அந்த இடத்துல புரிந்து கொள்ளுதலும் மற்றவர்களுடைய கஷ்டங்களை ஏற்புடையதாக நம்ம ஷேர் பண்ணிக்கிறதுலையும் அது ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். இப்படி பண்ணும்போது familypressure கண்டிப்பா ரீப்ளேஸ் ஆகி சந்தோஷமான ஒரு குடும்பத்தை நம்ம கட்டலாம். நன்றி.